கோவையில் நடைபெற்ற தென்னிந்திய வேளாண் மாநாட்டில் விவசாயிகளுக்கு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை விடுவித்தார் பிரதமர் மோடி. பீகார் காற்று தமிழ்நாட்டிலும் வீசுகிறதோ என நினைப்பதாக கோவை வேளாண் மாநாட்டில் பிரதமர் மோடி பேச்சு. கோவை மதுரைக்கு பெருநகர தொடர்வண்டி திட்டத்தை நிராகரித்தது பாஜகவின் கீழ்மையான போக்கு என முதலமைச்சர் ஸ்டாலின் சாடல். தொழில் முதலீடுகள் குறித்து திமுக அரசு தொடர்ந்து பொய்களை கூறி வருவதாக anbumani ramadoss குற்றச்சாட்டு. தேர்தல் ஆணையத்தை ராகுல் காந்தி சீர்குலைப்பதாக முன்னாள் நீதிபதிகள், அதிகாரிகள் புகார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்தது உச்சநீதிமன்றம். இந்தியாவில் ஒன்பது பேரில் ஒருவருக்கு புற்றுநோய் ஏற்படும் ஆபத்து இருப்பதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஆய்வில் தகவல். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கட்டுக்கடங்காத கூட்டம் வருவதால் தரிசனத்திற்கு கட்டுப்பாடுகள் விதிப்பு. திமுக ஆட்சியில் சமூக விரோதிகளைத் தவிர வேறு யாருக்கும் பாதுகாப்பில்லை என anbumani ramadoss சாடல். வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என வானிலை நடுவம் தகவல்.